பொன்னான புரட்சி தலைவர் பிறந்தநாள் விழா கூட்டத்தை சீரும் சிறப்புமாக நம்முடைய சச்சின் மணியும் அவருடைய தந்தையார் வட்டக்கழக செயலாளர் இரவு பகல் பாராமல் கடினமாக உழைப்பை போட்டு உணர்வு, ஒற்றுமை, பலம், அது அண்ணன் சொன்ன மாதிரி அதிமுக கட்சியில மட்டும்தான் இருக்கும், கிடைக்கும். நகைச்சுவையா நம்முடைய ஐயப்பா வெங்கடேசன் அண்ணன் வந்து ரத்தின சுருக்கமா நான் முடிச்சுட்டுமா, நான் முடிச்சுட்டுமா, நான் 2 நிமிஷம் 2 நிமிஷம் 20 நிமிஷம் பேசிட்டார். நம்முடைய அருமை அண்ணன் கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர், நம்முடைய இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் போர்வால், பார்த்துவா என்றால் சாய்த்து வரும் நம்முடைய வழக்கறிஞர் பிரிவு கழக செயலாளர். இன்னைக்கு வந்து உண்மையிலேயே வடசென்னை கிழக்கு மாவட்டத்திற்கு அவரால் மிகப்பெரிய அடையாளம். நான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடர்ந்து 2021 வரையும் வழக்கு கிடையாது. இந்த விடியாத ஆட்சி, விடியாத அரசு என்னைக்கு வந்து அடியெடுத்து வச்சதோ அன்னையிலிருந்து அடக்குமுறை. எடப்பாடியாரும் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை, 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி, சீரும் சிறப்புமான ஆட்சி, அக்மார்க் முத்திரை பதித்த ஆட்சி. விமர்சனங்களை வந்து ஏத்துக்கிறது தான் வந்து ஆட்சியாளருடைய நிலையா இருக்கணும். அடக்குமுறை இருக்கக்கூடாது. பாத்தீங்கன்னா இவங்க வந்து கண்டினியூவா எல்லாரையும் ஒரு அடக்குமுறையில அடக்கி வழக்குகள் கண்டினியூவா வழக்கு, ஒரு ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் ஒரு போராட்டமா இருந்தாலும் மக்கள் நல பிரச்சனையா இருந்தாலும் நம்ம வந்து போராடுறோம் அப்படின்னா முடக்கி வந்து உடனே வந்து வழக்கு தொடுக்கிறது, அடக்குமுறையில் அடக்கி வைக்கிறது, இதெல்லாம் நம்ம வடசென்னை கிழக்கு மாவட்டத்திற்கு ஒடுக்கி வச்சவர் வந்து திமுகவை ஒடுக்கி வைத்தவர் நம்முடைய அருமை அண்ணன் இன்பதுரை அவர்கள். வாக்காளர் பட்டியல் மிக முக்கியமான ஒரு அடையாளம். அந்த வாக்காளர் பட்டியல் விஷயத்துல நம்முடைய பொதுச் செயலாளர் போய் முறையிட்ட உடனே நம்முடைய கழக வழக்கறிஞர் பிரிவு செயலர் அருமை சகோதரர் என்பவரை என்னை கூப்பிட்டு அதை கூர்ந்து நீங்க பார்த்து உடனடியாக அதற்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடர்ந்த உடனே வடசென்னை கிழக்கு மாவட்டம் ஆர்கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதி கழகத்தில் தான் நீதிமன்றம் நீதியரசர் உத்தரவு போட்டார். என்ன உத்தரவு போட்டாரு? இடமாற்றம் செய்யப்பட்ட வாக்காளர்கள் இறப்பு டபுள் என்ட்ரியை நீங்க டெலிட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது. அதற்கு அந்த பெருமை அவருக்கு தான் சாரும். அதற்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதையும் தாண்டி இதே பிறந்தநாள் விழா கூட்டம் 107வது பிறந்தநாள் விழா கூட்டம் நம்முடைய RK நகர் ஏஇ கோயில் தெருவில் வந்து நடக்கிறப்போ போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல. அடக்குமுறை, எடப்பாடியார் கூட்டம் அடக்குமுறை. அடக்கணும், அடக்கி பார்த்தான். அந்த அதையும் தகர்த்தெறிந்து அதற்கு வந்து வழக்கு தொடுத்து பர்மிஷன் வாங்கி கொடுத்தவர் வந்து நம்முடைய அண்ணன் இன்பதுரை அண்ணன். அதையும் தாண்டி 2021, 22, 23 கண்டினியூ பொங்கல் விழா பாத்தீங்கன்னா, பொங்கல் விழா தமிழர் திருவிழா, தமிழருக்கான விழா, அடையாளம் தைப்பொங்கல் விழா தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுறாங்க. அப்ப அதிமுக பொங்கல் விழா கொண்டாடக்கூடாதா? அதிமுக கொண்டாடுற பொங்கல் விழாவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதுக்கும் வழக்கு தொடுத்து வழக்கு போட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க. 21ல வழக்கு போட்டாங்க, 22ல வழக்கு போட்டாங்க, 23ல வழக்கு போட்டாங்க, 24 அண்ணன் அவர்கள் மதுரை வீரன், சகோதரர் மதுரை வீரன் அவர்கள், அவரோடு சார்ந்த எல்லா வழக்கறிஞரும் குறுகிய காலத்தில் காவல் நிலையம் சொன்னப்பா, நீ வந்து ரெஃப்யூஸ் லெட்டர் கொடு, அப்ஜெக்ஷன் கொடு, நீ வந்து பர்மிஷன் கொடுக்க வேணாம், எங்களுக்கு ஏமாத்தாத. நாங்க பொங்கல் வைக்கிறப்ப பொங்கல் வைக்கும் போது யார் வைக்கிறீங்க? மகளிர் சகோதரிகள் வைக்கிறாங்க. பின்னாடியே வந்து கேஸ் போடுறது. ஆனா இந்த தடவை நம்முடைய மீண்டும் நம்முடைய அருமை அண்ணன் அவரோடு களப்பணியில் ஈடுபட்டிருந்த நான் வாங்கி தரேன் உனக்கு பர்மிஷன், நீ நடத்துறா வடசென்னை கிழக்கு மாவட்டம் பர்மிஷன் வாங்கி கொடுத்தாரு. அதனால நீங்க எல்லாரும் பெரிய கரகோஷம் அவர் கொடுங்க. நம்ம பாதுகாப்பு, இயக்கத்திற்கான பாதுகாப்பு. இது வந்து அதிமுக மட்டும்தான். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார் என்றது தீர்க்கதரிசி புரட்சி தலைவர் கடவுள் வள்ளல் அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை நாம் அனைவரும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையிலேயே நாம் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நலத்திட்ட உதவிகள் திமுக காரன் புடிங்கின்னு போடுவோம், நம்ம கிட்ட இருந்து புடிங்கின்னு போட யாருக்கும் கொடுக்க மாட்டோம். இன்றைய அவர் சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் ராமாவரம் தோட்டம் போய் பாருங்க. வாய் பேச முடியாத, காது கேட்காத, வருடா வருடம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அவருடைய ட்ரஸ்ட் எங்கெல்லாம் இருக்கோ காது கேட்க டஃப் அண்ட் டம்முக்கு வந்து போயிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சேருது. அன்னை சந்தியா கல்லூரி எத்தனை பிள்ளைகள் வந்து இன்னைக்கு வந்து அதுல பயன்பட்டு இருக்காங்க. தலைவர் வந்து மீண்டும் சொல்றேன், தீர்க்கதரிசி கடவுள் வள்ளல் வள்ளலார் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் எந்த நாளும் வந்து அழியவே அழியாது, சாகாது. தீய சக்தியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே தொடங்கப்பட்ட இந்த மாபெரும் இயக்கம் இவங்க எங்க தொட்டு பார்க்க முடியுமா? இவங்க அவர் வழியில் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா, மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்கின்ற தாரக மந்திரத்தை நம்முள் அடக்கி.